வணக்கம் அன்பார்ந்த Manthra TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் JMS சந்திரமௌலியின் பதிவு. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது தனுசு லக்னம். தனுசு லக்னத்திற்கு குரு தன்னுடைய நட்சத்திர சார மாற்றத்தினால் என்ன பலனை தர்றாருங்கிறதான் பார்க்க போகிறோம். லக்னத்துக்கு தனுசு லக்னத்திற்கு அதிபதியான குரு ஆறாம் இடத்துல ரிஷப ராசியில இதுவரைக்கும் கார்த்திகை நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போயிட்டு இருந்தவர் இப்போ வந்து சந்திரனுடைய ரோகிணி நட்சத்திரத்தில் மாறுறாரு 13ஆம் தேதியிலிருந்து. இந்த ஜூன் 13லேருந்து ஆகஸ்ட் 20 வரைக்கும் 67 நாட்கள் இந்த சஞ்சாரம் இருக்கு. சந்திரன் நமக்கு அஷ்டமாதிபதி, கடகராசிக்கு அதிபதி. அந்த வகையில் ஆறாம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம். ஒரு வழக்காக இருந்தாலும் சரி, எதிரிகளை வந்து ஜெயிக்கக்கூடிய ஸ்தானம். வேலை வாய்ப்புகள் மற்றும் நமக்கு தொழில் பலம், பண வரவு இதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுற ஸ்தானம். அப்போ இந்த குருவை பொறுத்த வரைக்கும் இந்த பயிற்சி, இந்த நட்சத்திர சார மாற்றம் என்பது தொழில் ரீதியாகவும் பண ரீதியாகவும் அந்தஸ்து ரீதியாகவும் நமக்கு நன்மையை தரும். அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனாலும் கூட கடினமான உழைப்பு பண்ண வேண்டியிருக்கும். காரணம் என்னன்னா, அட்டமாதிபதி சாரம் வாங்கிறார் இல்லையா? ரெண்டுமே நட்பு கிரகம்தான், சுப கிரகம்தான். ஆனால் எட்டுக்குடையவன் சாரம் அப்படிங்கிறது கடினமான அலைச்சலை திருச்சலோட உழைக்கிறத குறிக்கிறது. ஸோ அந்த வகையில் நாம் வந்து ரிஸ்கான வேலைகளை எடுத்து சிரமப்பட வேண்டாம். ரொட்டீன் ஒர்க்கில் நீங்கள் அதுவே வந்து சில விஷயங்கள் தாமதமாகும், அதுலேயே வந்து நமக்கு அலைச்சல் திருச்சல் அதிகமாகுங்கிறதுனால அந்த ரொட்டீன் ஒர்க்கை விடாமல் பண்ணிட்டு இருந்தாலே போதும். வேலை சார்ந்த விஷயங்களில் மாற்றங்களை வந்து இப்போதைக்கு பண்ணக்கூடாது. இந்த காலகட்டத்தில் மாற்றம் இல்லாமல் இருந்தாலே நமக்கு இருக்கிற வேலையிலேயே தக்க வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கலாம். தொழில் செய்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் தொழில் நல்லா ஓடும். அதே நேரத்தில் கடன் வாங்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆறாம் பாவமும் எட்டாம் பாவமும் கடன் சுமையை வந்து இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும். ஒரு சின்ன விஷயந்தானே நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்குறோம். ஆனால் அது வந்து அது பெரிய சுமையாயிரும். நாளடைவில் அது வந்து ஒரு பெரிய அதை நிறைவேற்றுறதற்கு, அந்த கடனை அடைக்கிறதுக்கு பின்னால் வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அதே போல தான் மறைமுக எதிர்ப்புகள், அது சலசலப்புகளை உண்டாக்கிட்டு இருப்பாங்க. நமக்கு வேலை செய்கிறவங்களே எதிராக வேலை செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லையும் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை.
மற்றபடி உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். லக்னாதிபதியே நோய் ஸ்தானத்தில் இருக்கார், அட்டமாதிபதி சாரத்தில் இருக்கார். அதுபோக நம்முடைய ஜனன ஜாதகத்தில் உபநட்சத்திரம் கான்செப்டை எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் உபநட்சத்திரமாக இந்த ரெண்டு கிரகங்கள் வந்திருந்தால் இந்த காலகட்டத்தில் கோச்சாரமும் அது உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கிற மாதிரி வேலை செய்யும். அது அவரவர்களுடைய திசா புத்தியை பொறுத்தது. இப்போ குரு புத்தியோ சந்திர புத்தியோ திசையோ நடக்கும் பொழுது இந்த பலாபலன்கள் நடைபெறும். இந்த குரு 6ஆம் இடம் அப்படின்னு எடுக்கும் பொழுது கழுத்து பகுதி சம்பந்தப்பட்ட நோய்கள், ENT problem, அதே நேரத்தில் கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது, சுகர் சம்மந்தப்பட்டது, லிவர் சம்மந்தப்பட்டது, அடிவயிறு மற்றும் நமக்கு கொழுப்பு சார்ந்த விஷயங்கள், கட்டிகள் வர்றதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி. ஸோ இது மாதிரி அவரவர்களுடைய ஜனன ஜாதகத்தில் திசாபுத்திகள் பிரகாரம் இப்போ ஏதாவது நோய் அனுபவிச்சுட்டு இருந்தாங்கன்னா அதில் ஆப்ரேஷன் வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது இந்த அமைப்பில் சுபத்துவம் அப்படிங்கிறது இப்போ நம்ம என்ன அப்படின்னா, ஒரு கல்யாண விஷயம், பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கோம் அல்லது வரன் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது அது வந்து இழுத்துக்கிட்டே இருக்குது, தடையாயிட்டே இருக்குது அப்படிங்கிற விஷயம். அப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இதை கிராஸ் பண்ணி போகும்போது இந்த 67 நாள் கடந்து ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு மேலே செவ்வாய் நட்சத்திரத்தில் போகும்போது அதெல்லாம் பாசிட்டிவாக நடக்கும். ஜென்ரலாக வந்து 6ஆம் இடம் என்பது திருமண வாழ்க்கைக்கு அவ்வளவு நல்ல விஷயம் அல்ல, நல்ல இடம் அல்ல. அதனால அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் குழந்தை பிறப்பு, மற்ற உறவுகள் சம்மந்தப்பட்டது, தாயார், இதில் எல்லாம் நல்லாயிருக்கும். அதே போல் இடம் வாங்கிறது, வீடு கட்டுறது, அதுக்காக லோன் வாங்கிறது, இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். பண வரவு திருப்தியாக இருக்கும். டாக்குமெண்டேஷன் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் யோசித்து பண்ணணும். ஒரு அக்ரிமெண்ட் போடுறது, லேப்டாப்பு, தகவல் தொடர்பு கருவிகள் வாங்கிறது, அல்லது அதில் வரக்கூடிய பிரேக் டவுனு ப்ராப்ளம்ஸு, ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். அதில் சம்மந்தப்பட்டதில் இன்வால்மெண்ட் ஆகாமல் இருந்தாலே போதும்.
அந்த முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடாது. இடமாற்றம் பண்ணலாம், நம்ம வேலையில் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணிக்கலாம், அல்லது வீடு மாற்றம் பண்ணிக்கலாம். அதுக்கும் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா சில சிக்கல்கள், தடைகள், அதில் அதிருப்திகள் ஏற்படும். அதனால் இந்த காலகட்டத்தை தவிர்த்துக்கோங்க. குழந்தைகள் நலம், வளர்ச்சி, படிப்பு, ஜாதகருக்கே படிப்பு டெவலப்மெண்ட்டு, ஒரு எக்ஸாம் எழுதுறது, காம்படிட்டிவ் எக்ஸாமில் இன்வால்வ் ஆகிறதுக்கெல்லாம் அந்த சாதகமாக இருக்குது. பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அது ஒரு 75% நமக்கு நன்மை கொடுத்தாலும் 25% முழுமை பெறாமல் இருக்கும். பெருசாக கம்ப்ளீட் ஆகாமல் ஒரு விஷயத்துக்காக போராடணுமே, அதில் ஜெயிக்க முடியலையே, அது இன்னும் எப்போ கிடைக்கும், இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் நகர்த்தி வந்திருக்கோம், ஆனால் அது கம்ப்ளீட் ஆகிற ஸ்டேஜில் அப்படியே ஸ்டக்கப் ஆகுது அப்படிங்கிற அந்த எண்ண அலைகள் தோன்றும். ஸோ அது சார்ந்ததும் இன்வால்மெண்ட்டை கொஞ்சம் குறைச்சிக்கணும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஃபைனான்ஸு சம்மந்தப்பட்டது, பேங்கிங்கு மற்றும் அனைத்து விதமான வியாபாரங்கள், தங்க நகைகள், ஆபரணங்கள், எல்லா உணவு தொழில், விவசாயம், இது சம்மந்தப்பட்ட எல்லா தொழிலும், ரியல் எஸ்டேட்டு, பூமி, அக்கௌண்ட்ஸு, சட்டத்துறையில் இருக்கவங்க, வழக்கறிஞராக இருக்கவங்க, இவங்க எல்லாத்துக்குமே மருத்துவத்துறையில் இருக்கவங்களுக்கு கூட சிறப்பாக இருக்கும். தொழில் பலம் இந்த காலகட்டத்தில் நல்லா அதிகமான வேலைப்பளு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னு எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் மூத்த சகோதர சகோதரி வகை அவங்களுடைய ஒரு தொழில் உத்தியோகம் நல்லா இருந்தால் கூட உறவுகள் விஷயத்தில் அவ்வளவு சிறப்பு இருக்காது. நண்பர்கள் வகையிலையும் சின்ன சின்ன அதிருப்திகள் ஏற்படும். மூலதனம் பண்ணுறது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது தேவையான அளவு ஏற்கனவே இருக்கிற தொழிலில் பண்ணிக்கலாம், எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறதுக்கு பண்ணிக்கலாம். ஆக மொத்தம் தனுசுக்கு பொறுத்த வரைக்கும் பண வரவுக்கும் வேலை வாய்ப்புக்கும் சிறப்பான காலமாக இருந்தாலும் கணவன் மனைவி உறவு மற்றும் புதிய நபர்களை நம்பி செய்யக்கூடிய உறவுகள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்தணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் 12 பாவ அதிகாரிகளை கொண்டு கேள்விகளுக்கான பதில்களை உறுதியாக பெறக்கூடிய வகையில் ஜோதிடம் பார்த்து பயனடையுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.